சொல் வகையை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக. படித்தாள், ஐ, மற்று, கு. இந்த ஐ மற்று பூ எல்லாம் இடைச்சொல். படித்தாள் மட்டும்தான் ஒரு வினைச்சொல். அதனால பொருந்தாத சொல் படித்தாள். ரெண்டாவது மதுரை, கால், சித்திரை, ஓடினான். இதில் மதுரைங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய இடச்சொல், இடப்பெயர். காலுங்கிறது சினைப்பெயர். சித்திரைங்கிறது காலத்தை குறிக்கிறது, சித்திரை மாதம் காலப்பெயர். ஓடினான்ங்கிறது மட்டும்தான் ஒரு வினைச்சொல். அதனால பொருந்தாதது ஓடினான். சென்றாள், வந்த, சித்திரை, நடந்து. இதுல சென்றாள்ங்கிறது வினைச்சொல், வந்த வினைச்சொல், சித்திரைங்கிறது காலப்பெயர். அதனால சித்திரை தான் பொருந்தாத சொல். நடந்துங்கிறது வினைச்சொல் தான். மா, ஐ, உம், மற்று. இதெல்லாம் மாங்கிறது சொல்லு தான் பொருந்தாத சொல். ஐ மற்று ஐயெல்லாம் இடைச்சொல். சொல் என்றால் என்ன? சொல்லுனா என்ன? சொல்லுங்கிறது தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். அது என்னது? இ, பூ, மை ஒரு எழுத்து பொருள் தருது. இப்போ ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தரும். ரெண்டுக்கு மேற்பட்டா கல் 2 எழுத்து, கடல் 3 எழுத்து, தங்கம் 4 எழுத்து. இவ்வாறு பொருள் தரக்கூடியதுதான் சொல். எடுத்துக்காட்டு என்னன்னா ஈ, பூ, மை இதெல்லாம் ஓர் எழுத்து, ஒரே ஒரு எழுத்து பொருள் தர்றது. ஈனா தெரியும், பூ மலர், மை ஒரு எழுத்து பொருளுது. 2 எழுத்து கல், கடல், 3 எழுத்து தங்கம், 4 எழுத்து. இப்படி எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரக்கூடிய சொல்லு தான் சொற்கள். தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை சொல். எடுத்துக்காட்டு இ, பூ, மை, கல், கடல், தங்கம். ஓரெழுத்து, 2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்து, 5 எழுத்து இப்படி போயிட்டே இருக்கும்.
சொற்களின் வகைகள். சொற்களின் வகைகளை எழுதுக. சொற்கள் எத்தனை வகைப்படும்? சொற்கள் இலக்கண அடிப்படையில் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். சொல்லு நான்கு வகைப்படும். என்னெல்லாம்? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயரையும் வினையும் சார்ந்து வரும் சொற்களை எவ்வாறு வழங்குவோம்? பெயரையும் வினையும் சார்ந்து வரக்கூடிய சொற்கள் இடைச்சொற்கள். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் ஆகும். இது தனித்து இயங்காது. எடுத்துக்காட்டுக்கு தந்தையும் தாயும், தந்தை தாயில தந்தையும் தாயும் உம்முங்கிற இடைச்சொல் வந்துருக்குது. மற்று, மற்றும் ஒருவர் சொல்லாமா, மற்றொருவர். ஐ திருக்குறளை. இடைச்சொல்லுங்கிறது பெயரையும் வினையும் சார்ந்து வரக்கூடிய சொற்கள் தான் இடைச்சொற்கள். என்னன்னா உம், மற்று, ஐ.